பாரதிதாசன் அவர்கள் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புதுவையில் பிறந்தவர். கனகசபை லக்குமி அம்மையார் ஆகியோர் இவரது பெற்றோர் ஆவர். இவரின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டவர். தாசன் என்றால் அடிமை என்பது பொருள். பாரதியின் அடிமை என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டவர். தனது எழுச்சிமிக்க எழுத்துக்களால் புரட்சிக்கவி என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்படுபவர். இவருடைய படைப்புகள் தமிழ்நாடு அரசினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பொது பொது உடைமை ஆக்கப்பட்டன. நாம் இன்று தமிழின் இனிமை எனும் இவரின் கவிதை தொகுப்பை காணலாம். முதல் கவிதை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று அழகாக கூறியுள்ளார். இக்கவிதையின் பொருள், கனியிடை ஏறிய சுளையும், அதாவது நல்ல பலாப்பழத்தினுடைய சுவை, முற்றல் களையிடை ஏறிய சாறும், நன்கு சுவையான கரும்பிலிருந்து பெறக்கூடிய சாறு, அடுத்து பனிமலர் ஏறிய தேனும், மலரின் மதுரம் செய்யக்கூடிய தேனின் சுவை, காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும், நல்ல வெல்லத்தினை பாகாக காய்ச்சும் போது வரக்கூடிய அந்த வெல்லப்பாகினுடைய சுவை, நனிபசு பொழியும் பாலும், நல்ல பசுவினுடைய பால், தென்னை நல்கிய குளிரிள நீரும், தென்னை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய குளுமையான இளநீர், இவை அனைத்தும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். இத்தனை இனிமையை காட்டிலும் இனிமையானது என்னுடைய தமிழ். அத்தகைய தமிழ்மொழி என்னுடைய உயிர் போன்றது என்று முதல் கவிதையில் கூறியுள்ளார். இரண்டாவது, பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுதப் பண்ணும் குழவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விழைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர் என்கிறார்.
பொழில், பொழிலில் கேட்கக்கூடிய இனிமையான ஒரு வண்டினுடைய ஓசை, ஓடையில் ஓடுகின்ற தூய்மையான நீரை பார்க்கும்போது ஒரு இன்பம் வருமல்லவா, அந்த அதனுடைய இன்பம். குழலிடை வாய்க்கும் இசை, புல்லாங்குழல் ஊதும்போது வரக்கூடிய இனிமையான இசை. வீணை கொட்டிடும் அமுதப்பண், வீணையிலிருந்து வரக்கூடிய அமுதம் போன்ற இனிமையான ஓசை. அடுத்து குளவிகள் மழலை பேச்சும், சின்ன குழந்தைகளின் அருமையான வாய்ப்பேச்சு, வாயிலிருந்து வரக்கூடிய அழகான சொற்களும் அதனுடைய இனிமையும். அடுத்து பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும், பெண்கள் வாயிலிருந்து வரக்கூடிய கொஞ்சு வார்த்தைகள், கொஞ்சக்கூடிய நல்ல இனிமையான வார்த்தைகள். விளைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர். இவை அனைத்தும் பெற்றாலும் எனக்கு என்னுடைய தமிழே இன்பத்தையும் மகிழ்வையும் அளிக்கக்கூடியது. இத்தகைய ஓசை இன்பம், இத்தகைய குளவிகளினுடைய மழலை பேச்சை காட்டிலும் என்னுடைய தமிழின் இன்பம் எனக்கு மேலானது. அதனால் நானும் என்னுடைய தமிழும் உடலும் உயிருமாய் இருக்கிறோம் கண்டீர் அப் என்கிறதை முன்வைக்கிறார். அடுத்து மூன்றாவது கவிதை. பயிலுறும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயைமிகு உடையாள் அன்னை என்னை சந்ததம் மறவா தந்தை குயிற்போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை அயலவராகும் வண்ணம் தமிழின் அறிவினில் உறைதல் கண்டீர். என்ன ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? அதாவது பயிலுறும் நம் நம்ம அதாவது நம்முடன் பயிலக்கூடிய அண்ணன் தம்பி போன்ற உறவுக்காரர்கள். அடுத்து அக்கம் பக்கத்து உறவின் முறைய, நம்முடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய உறவின் முறை வைத்து பேசக்கூடிய நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டினர். தயை மிகு உடைய நம்முடைய அன்னை, என்றுமே நம்மை மட்டுமே நினைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம் தந்தை.